டாப் மெக்கானிக் குரூப் நண்பர் அனைவரும் வணக்கம். நான் வந்து P.N. Bike Kumar. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா செஞ்சுரோ, இதை பற்றி தெரியும். ஏன்னா முதல்ல முதல்ல அதுக்கு வந்து மாற்று வழி சிடி யூனிட் ஆல்ட்ரேஷன் வீடியோக்கள் நம்ம குரூப்பில் பதிவு பண்ணது ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி. இந்த வண்டிலேயும் ஒரு வித்தியாசமான ஒரு இதுதான். இந்த சிடி பார்த்திங்கன்னா வண்டியோட ஒரிஜினல் சிடி யூனிட்டு, அதாவது ஒரு சென்சார் யூனிட் தெரியும். தெரியும், இமாசிபிள் கீ செட்டுன்னு சொல்லுவாங்க. கீ இந்த கீ இருந்தால் தான் இந்த சென்சாருக்கு வேலை செய்யும். வண்டி பார்த்திங்கன்னா ஸ்டார்ட்லாம் ஆகுது. ஸ்டார்டிங் ட்ரபிள்லாம் அந்த இதில் இல்லை. ஆனால் இதில் என்ன ஒரு ப்ராப்ளம்னா, வண்டி வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு 2 தடவை 3 தடவை எடுப்பாரான். அதனால் வந்து இதுக்கு மாற்று வழியாட்டு எடுக்கிறப்ப என்ன பண்ணால் பேட்ரி ஃபுல்லாகவே டவுன் ஆகிடுது. சிலது வந்து இதில் வந்து ஷார்ட்டேஜ் பிரச்சனை இருக்கும். ஏன்னா இது சாவி ஆஃப் பண்ணாலும் இந்த யூனிட்டுக்கு ஒரு லைன் வந்துனே இருக்கும். இதனால் வந்து பேட்ரி வந்து டவுன் ஆகிடுது. திரும்பி ரீசார்ஜ் பேட்ரியை வந்து ரீசார்ஜ் பண்ணால் தான் வண்டி திரும்பி ஸ்டார்ட் ஆகுது. அப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்குது இந்த வண்டியில். அதனால் அதுக்கு மாற்று வழியாட்டு ஸ்கூட்டி பெப்பு சிடி யூனிட்டை போட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணுவோம். ஸ்கூட்டி பெப்பு சிடி யூனிட்டுக்கு தேவையில்லை, பேட்ரி இல்லைனா கூட வண்டி ஸ்டார்ட் ஆகிரும். ரெகுலேட்டர் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா ஸ்டார்டிங். இப்போ வண்டி ஸ்டார்ட் ஆகாமல் போகல, சென்சாரும் நல்லா தான் இருக்குது. ஆனால் ஏதாவது சின்ன ஒரு ஷார்ட்டேஜ் இருக்கனால மாற்று வழி சிடி யூனிட்டை ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறோம். இப்போ லைன் ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணிடலாம்.
ஓம்ஸ் வேல்யூ வந்து பார்த்தாச்சு. இந்த ஒயிட் ஒயர் தான் வந்து பிக்கப் காயிலினுடைய மெயின் லைன். ரெண்டு எர்த்தாக கொடுத்துருப்பாங்க. இதில் ஏதாவது ஒரு எர்த்து தான் வந்து பிக்கப் காயிலோட பேரல் லைன் சொல்லுவாங்க. இதில் ஏதாவது ஒன்றை கட் பண்ணால் பேரல் ஆயிரும். ஸ்கூட்டி பெப்பில் என்ன மாதிரி டிசைன் வருதோ அதே டிசைன் தான் பண்ண போகிறோம். ரெண்டு எர்த்தில் வந்து ஒன்றா கட் பண்ணிடணும். ஒன்று வந்து காயில் பெட்டு எர்த்து, ஒரிஜினலாக வந்து ஒரு லைன் ஒயிட்டில் வந்து பிக்கப்போட பல்ஸ் வந்துடும். இந்த இடத்த வந்து பேரல்னு சொல்லுவாங்க. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. சிங்கிள் பேஸ் லைனாட்டு ஒரிஜினலாக வர லைன் வந்து மேலே ஒரிஜினலாக வந்துடும். சிடி ஒன்றுக்கிட்ட இந்த ஒயிட்டு தான் அது ஒரிஜினலாக வருது. நம்ம எக்ஸ்ட்ரா வந்து பேரல் லைனாக வந்து கொண்டு வந்துருக்கோம். அது ஒரிஜினலாக ஒயிட் கலரில் வந்துடும். நம்ம அங்கே வந்து பேர் லைனாக கொடுக்கணும், ரெண்டு லைனாக கொடுக்கணும். ஸ்கூட்டி பேப்பில் எப்படி இருக்கோ பிக்கப் கலர் எர்த்தையும் மெயினையும் வந்து ஒன்றா கொடுத்து இந்த சாக்கெட் போட்டு லாக் பண்ணிக்கணும். பார்த்தாலே தெரியும் ரெட்டில் வந்து ஒயிட் கோடு போட்ட கலர். இதான் வந்து சாவி ஆன் பண்ண வரக்கூடிய டிசி லைன். மற்ற ரெட் கலர் லைனாக வந்து டேரெக்டாக வரும், பேட்டரியிலேருந்து டைரெக்டாக வந்துடும். சாவி ஆஃப் பண்ண லைன் வந்துருக்கும். இது மட்டும்தான் சாவிலேருந்து வரக்கூடிய ரிட்டன் டிசின்னு சொல்லுவாங்க. இந்த லைனில் தான் கொண்டு வந்து சிடி உண்டு ஆன் பண்ணக்கூடிய லைனை வந்து கொடுக்கணும். சிடி உண்டு ஆல்டர் பண்ண தெரியும் எல்லாருமே ஆன் பண்ண லைன் என்னென்னு.
ஏற்கனவே மகேந்திரா செஞ்சுரோ பற்றி நிறைய வீடியோ பதிவுகள் பண்ணதுனால இதை பற்றி ரொம்ப விளக்கங்கள் தேவையில்லை. இதோட லைன் ஒர்க் எல்லாமே ஏற்கனவே பண்ண மெக்கானிக் நண்பர்களுக்கு தெரியும். அதுக்காக ஒரு பதிவு தான் அது. Thanks நண்பர்களே.